ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா Mudakathan keerai வச்சு புளிக்குழம்பு. அது எப்படி செய்ய போகிறோன்றதை நம்ம பார்க்கலாம். நல்லெண்ணெய் வந்து ஒரு 3 டீஸ்பூன் நல்லெண்ணெய், ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து ஜீரகம், பூண்டு வந்து ஒரு 10 பல்லு பூண்டு, சாம்பார் வெங்காயம் வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு வந்து உரிச்சிக்கலாம். அது ரெண்டுத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு தக்காளி மீடியம் சைஸ் ஒரு தக்காளி பொடியை கட் பண்ணி போட்டு உப்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூனும், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, இதெல்லாம் போட்டு நல்லா நம்ம வதக்கலாம். ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி அந்த தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கி பேஸ்ட் ஆகி வந்துடும். புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி ஊற வச்சு அதையும் ஊற்றிக்கலாம். இதை ஊற்றி ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதித்து வந்த பிறகு எண்ணெய் பிரியும். எண்ணெய் பிரியிற நேரத்தையும் நம்ம அந்த கீரையை வந்து பொடியை கட் பண்ணிக்கணும். நம்ம வந்து இந்த அளவுக்கு வந்து பொடியாக கட் பண்ணி எவ்வளோ பொடிசாக கட் பண்ணணும் அவ்வளோ நல்லாயிருக்கும். நான் வந்து இந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணிட்டேன். இது வந்து ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா போதும். ஜாஸ்தி கொதிக்கணுன்றதுல ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா நல்லா அது வாசனையும் நல்லா வரும், எண்ணெயும் பிரிஞ்சு வரும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய் பாய்.